Tube Tamil வணக்கம். செய்திகள் சூடானவை. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய மனைவிக்கு புற்றுநோய். முன்னாள் சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் கண் வைத்தியராக இங்கிலாந்தில் படித்தவர். இப்பொழுது தன்னுடைய கல்வியை மேலும் விருத்தி செய்வதற்கு தொடர்ந்து கண் வைத்தியராக படிக்க ஆரம்பித்திருக்கின்றார். ஆசாட் குடும்பம் ரஷ்யாவில் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. கார்டியன் தகவல். ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தன்னுடைய சொத்துக்களுடன் ரஷ்யாவிற்கு புலம்பெயரலாமா, பி பிளானை திட்டமிட்டபடி இருக்கின்றார் என்று இங்கிலாந்தில் இருந்து the time தகவல். அயதுல்லா அலி காமேனியும் அவரை சுற்றியுள்ள 20 பேரும் இவ்வாறு திட்டமிட்டு இருப்பதாகவும் இதற்கு காரணம் ஈரானில் வலுத்து கொண்டிருக்கின்ற போராட்டம் என்றும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் இந்த போராட்டக்காரர்களுடன் சேர இருப்பதாக அறிவித்திருக்கின்ற காரணத்தினால் உருவான சிக்கலாக இது இருக்கலாம். ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குவதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கின்ற வேளையில் இப்படி ஒரு கருத்து மேற்கு நாடுகளில் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது உலகம் போகின்ற போக்கு சாதாரண மக்களை விட தலைவர்களுக்கே ஆபத்தானதாக இருக்கின்றதா என்ற கேள்வியை வெனிசுலா அதிபரனுடைய கடத்தல் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் வெனிசுலா போல அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளினுடைய கடுமையான எதிர்ப்பு புள்ளியில் நிற்கின்ற நாடாக ஈரான் இருக்கின்றது. ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தன்னுடைய குடும்பத்தினர் உள்ளிட முக்கியமான 20 உறுப்பினர்களுடன் ரஷ்யாவிற்கு செல்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார் என்றும் இது இவருடைய பி பிளான் என்றும் தற்போதைய நிலையில் விவகாரத்தை சமாளிப்பதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்றும், இருந்தாலும் எந்த நேரம் நிலைமை எப்படி மாறும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு அப்படியான ஒரு நெருக்கடியான நிலை வருமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு செல்லலாம் என்று அவர் ஒரு பி பிளான் வைத்திருப்பதாகவும், ஏற்கனவே அவருடைய பெருந்தொகையான சொத்துக்கள் வெளியில் இருப்பதனாலும் உள்ளேயும் பெருந்தொகையான சொத்துக்கள் இருக்கின்ற நிலையில் அவற்றை எடுத்தபடி அவர் செல்லலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியில் 86 வயதான அயதுல்லா அலி காமேனி தன்னுடைய காலடியில் நெருப்பு வந்துவிட்டதை இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய நெருங்கிய குடும்பத்தினருடன் தப்பி செல்வதற்கு தயாராக இருப்பது அரசியலில் அவசியம் என்ற இடத்திற்கும் அவர் வந்திருப்பதாகவும் அது கூறுகின்றது. கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி தொடங்கிய வியாபாரிகளினுடைய போராட்டம் இப்பொழுது சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை செலவு உயர்வு காரணமாக இந்த போராட்டம் இருப்பதாக கூறினாலும் இந்த போராட்டக்காரர்களுடைய பக்கமாக தாங்கள் இருக்கின்றோம் என்றும், போராட்டக்காரர்கள் மீது ஈரானினுடைய போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்கின்றார்கள் என்றும், அப்படி செய்வீர்களாக இருந்தால் போராட்டக்காரர்களுடைய பக்கமாக நாங்கள் சேர்வோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்ற நிலையில் இந்த விவகாரத்தின் பின்னால் ஏதாவது ஆபத்து மறைந்திருக்கலாமா என்ற சந்தேகம் எழுவது இயல்பானது. ஏனென்றால் இதுபோலத்தான் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டும் எதிர்பாராத நிலையில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் காரணமாக அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டி வந்தது. அவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறிய ஆசாட் பெருந்தொகையான செல்வத்தை அரபு எமிரேட்ஸினுடைய விமானங்கள் மூலம் கடத்தியபடி ரஷ்யாவிற்கு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இப்பொழுது அவர் ரஷ்யாவில் நலமாக இருக்கின்றார். அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் கொண்டு சென்ற பணத்தில் ஆடம்பரமாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் முன்னாள் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய மனைவிக்கு புற்றுநோய் ஏற்பட்டு இருப்பதாகவும் கண் வைத்தியராக கல்வி கற்ற ஆசாட் மேலும் தொடர்ந்து கல்வி கற்று வருவதாகவும் அவர் வெளியில் நடமாடுவதில்லை என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. தி கார்டியன் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்ற பொழுதிலும் கூட இதுபோல சம்பவம் நடைபெற்றதனால் ஈரானினுடைய நட்பு நாடான சிரியாவில் நடைபெற்ற இந்த சம்பவம் ஈரானுக்கும் ஒரு பாடமாக அமையலாம் என்பதனால் அயதுல்லா அலி காமேனியினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை குறித்து ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. AFP செய்தி ஸ்தாபனம் இது பற்றி கூறுகின்ற பொழுது 2022-23 பின்னர் இப்பொழுது ஈரானில் நடைபெறுகின்றது மிக மோசமான போராட்டம் என்கின்றது. பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை மேற்கோள் காட்டி பிரிட்டனில் இருந்து வரும் the Times Ayatollah Ali கமேனியனுடைய பி பிளானை வெளியிட்டிருக்கின்றது. ஈரான் ஏழை நாடாக இருந்தாலும் அயதுல்லா அலி கமேனியும் அவரை சுற்றியவர்களும் மிக பெரும் கோடீஸ்வரர்களாக இருப்பதாக கூறப்படுகின்றது. 2013ஆம் ஆண்டு ட்ரைடர், the Times ஆகியவை நடத்திய ஆய்வின்படி அயதுல்லா கமேனியினுடைய சொத்து அண்ணளவாக 95 பில்லியன் டாலர்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தகவலின்படி அயதுல்லா அலி கமேனிக்கு இப்பொழுது ரஷ்யாவை விட்டால் வேறு புகலிடம் இல்லை என்றும் கூறியிருக்கின்றது. மேலும் அயதுல்லா அலி கமேனி இதற்கு முன்னதாக ஈரானினுடைய கலாச்சாரமும் ரஷ்யாவினுடைய கலாச்சாரமும் பல இடங்களில் ஒற்றுமை உடையதாக இருப்பதாகவும் தான் ரஷ்ய அதிபர் புட்டினை விரும்புகின்றேன் என்று கூறியதும் இதற்கு மேற்கோளாக அமைந்திருக்கின்றது. ஈரானினுடைய மத தலைவர் குறித்து வெளியாகி இருக்கின்ற இந்த செய்தி மேற்கு நாடுகளில் வெளியானாலும் கூட ஈரானில் இது பற்றிய உறுதிப்பாடுகள் எதுவும் இல்லை. இந்த செய்தியானது யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல வெளியிடப்பட்ட செய்தியா என்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.